நான் மழை வேற வர மாதிரி இருக்கு, இப்போ என்ன பண்ணுறது?
ஆமாண்டா, மழை வர மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
என்னப்பா குடோன்லாம் சாத்திக்கிட்டு வெளியே உக்காந்துக்கிறீங்க?
நான் ஓனரு. ஓனர், ஏன் ஓனர் குடோனை சாத்துறீங்க? எங்களுக்கு தங்கத்துக்கு எதுவும் வீடு இல்லை. அதனால சின்ன ஓனர் எங்களுக்கு இந்த குடோன்லேயே தங்கிக்க சொன்னார்.
குடோன்னா நீங்கள் குடும்ப நடத்துறதுக்காக கட்டி விட்டுக்கிறோம், போங்கடா. வந்துட்டானுங்க ஊர் நாட்டிலேருந்து ஃப்ரீயாக அவனா வீடு தருவான்னு. எல்லாம் என் தம்பியும் சொல்லணும், யார் யார் எந்த இடத்துல வைக்கணும்னே தெரிய மாட்டுது.
பா, நான் தான் அப்பயே சொன்னேன்ல அவன் மோசமான ஆளுன்னு.
அண்ணா, இந்த ஊருக்கு நாங்கள் ஏன் தான் வந்து தெரியல, இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறோண்ணா.
பா, நானும் பார்த்துன்னு தான் இருக்கேன். இந்த சின்ன வயசுலேயே வீட்டுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. நீங்கள் எதுக்கோ ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ கஷ்டப்படுறதுக்கு பலனா ஃப்யூச்சரில் நல்லா இருப்பீங்க.
ஆ சரிண்ணா.
சரிப்பா, டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
டேய் வாடா, தங்கத்துக்கு எதனா நல்ல இடமா இருக்குதான்னு தேடி பார்க்கலாம் வா. டேய் மழை பெய்யுது, வேகமாக வாடா.
அண்ணா, அதோ இந்த வீடு எத்தனை போகிறேன்னு சொன்னாங்க, பார்த்தா எத்தனையே போல.
டேய் அது அவங்க போகிற என்னமோ பண்ணா, நம்மள எதுக்கு, வா போகலாம். டேய் அதோ போகிற, அங்கே போய் தங்கிக்கலாமா?
வாண்ணா போகலாம்.
பார்த்து வாடா, கீழே எதனா கல்லுங்கண்ணா குத்த போகுது.
நான் நீயும் பார்த்து போனா.
டேய் மழை வந்தால் கூட நம்ம நனைய மாட்டோம் போலடா.
ஆமாண்ணா. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். அந்த ஓனர் பாவம் பார்த்து அந்த வீட்டை நம்ம கிட்டே கொடுத்துருக்கலாம்ல.
இந்த ஊர்லலாம் ஒரு பொருளை வச்சு அவங்களும் வாழ மாட்டாங்க, அந்த பொருளை வச்சு நம்ம வாழலாம்னு நினச்சாலும் வாழ விட மாட்டாங்க.
நான் அதுக்கு நம்ம ஊரே உள்ள மேல் போலையே.
ஆமாண்டா.